காவல்துறைக்கோ அல்லது மம்தா பானர்ஜிக்கோ ஆளுநர் மாளிகையில் கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவி காட்சிகள் வழங்கப்பட மாட்டாது என மேற்கு ஆளுநர் மாளிகை அறிவித்துள்ளது. மேற்கு வங்க ஆளுநராக இருப்பவர் ஆனந்த போஸ். இவர் ஆளுநர் மாளிகையில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றும் இளம்பெண் ஒருவருக்கு அடிக்கடி பாலியல் தொல்லை கொடுத்ததாக அந்த இளம்பெண் கடந்த மூன்றாம் தேதி பரபரப்பு குற்றச்சாட்டை தெரிவித்தார். இது தொடர்பாக அந்த இளம்பெண் ஆனந்த போஸ் மீது காவல்துறையிலும் பாலியல் புகார் அளித்தார். ஆனால் இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள ஆளுநர் இதன் பின்னணியில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இருப்பதாக குற்றம் சாட்டினார். இந்நிலையில் பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்த கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவியில் பதிவான காட்சிகளை ஆளுநர் மாளிகை வெளியிட வேண்டும் என திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் காவல்துறை தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவி காட்சிகள் நூறு பொதுமக்களுக்கு காண்பிக்கப்படும் என்றும், ஆனால் மம்தா பானர்ஜி மற்றும் மேற்கு வங்க காவல்துறையிடம் வழங்கப்பட மாட்டாது என ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் மின்னஞ்சல் அல்லது கைபேசி மூலமாக பார்க்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தால் முதல் நூறு பேருக்கு ஆளுநர் மாளிகையில் கண்காணிப்பு ஒளிப்பதிவு காட்சிகள் நாளை காலை காண்பிக்கப்படும் என்றும் ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. அரசியல்வாதி மம்தா பானர்ஜி மற்றும் அவரது காவல்துறையை தவிர கண்காணிப்பு ஒளிப்பதிவு காட்சிகளை மேற்கு வங்கத்தில் உள்ள எந்த குடிமகனும் பார்க்க முடியும் என்று